ஹாய் எவ்ரி ஒன், இது உங்கள் Anisha Aari creative channel. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஆரி ஒர்க்கு கிளாஸில் ஃபஸ்ட் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஸ்கேலு அந்த மார்க்கிங் பென்சில் வச்சு முதல்ல ஸ்ட்ரைட்டாக வந்து கோடு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து த்ரெட்டோட எண்டிங்கில் நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு பால் மாரி கொஞ்சம் அந்த துணியை விட்டு வெளியாகாத மாரி நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து நாட் போட்டுக்கணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஊசி வந்து எப்போதுமே நைன்ட்டி டிகிரியில் தான் வைக்கணும். அதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து போக போக நம்மளுக்கு பழகிடும், அதனால் பிரச்சனை இல்லை. ஸ்டார்டிங் வந்து நம்ம வந்து எப்படி வைக்கிறோமோ அதை பொறுத்து தான். சில பேருக்கு தப்பாக வரும், சில பேருக்கு இது ராங்காக வரும். முதல்ல நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் நைன்ட்டி டிகிரியில் விட்டு கையில் நம்ம உள்ள நூலை வந்து முதல்ல நம்ம பிடிச்சி மேலே இழுக்கணும். நெக்ஸ்ட் வந்து அதை நைன்ட்டி டிகிரியில் நம்ம எந்த அளவுக்கு சுருக்கி விட்றோமோ பாருங்கள். கீழே வந்து நம்மளோட வேலை அந்த ஊசியில் வந்து மாட்டுறது, மேலே வந்து அதை என்ன பண்ணாக்கா எடுத்து ரொட்டேட் பண்ணி திருப்பி நம்ம இழுக்கணும், அவ்வளோதான். எடு குத்தி எடுத்து ரொட்டேட், குத்தி எடுத்து ரொட்டேட், அவ்வளோதான். குத்தி இழுத்து ரொட்டேட், அந்த இடத்துல வரும்போது எண்டுக்கிட்ட வரும்போது ரொட்டேட் பண்ணிக்கணும். அதை நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கீழேயும் மைண்டு வேலை செய்யணும், மேலேயும் மைண்டு வேலை செய்யணும். சில பேர் வந்து தப்பாக கொஞ்சம் நம்ம எந்த அளவுக்கு டைட்டாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஊசியுமே டைட்டாக பிடிக்கக்கூடாது, நூலையும் டைட்டாக பிடிக்கக்கூடாது. நார்மலாக ஃப்ரீயாக எவ்வளோ ஃப்ரீயாக நம்ம பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். நல்லா பாருங்கள், குத்தி சுற்றி எடுக்கிறது அவ்வளோதான் நம்மளோட ஒர்க்கு. இது வந்து நம்ம வந்து பார்த்துக்கோங்க. இந்த நாட்டுமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நாட்டுமே நான் சொல்லி கொடுத்துட்றேன். இதில் நெக்ஸ்ட்டும் போடுறேன். அது ஸ்டார்டிங் போக போக இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஸ்பீட் பண்ணிக்கலாம், பயம் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம போட ஆரம்பித்தோம். இது வந்து நார்மலாக வந்து த்ரெட் மட்டும்தான். போக போக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த த்ரெட்டில்